மகள் கலைகளின் மொத்த நகல், தாம்பத்திய இருட்டின் பகல், தவத்தாலும் கிடைக்கா புகழ், பிரபஞ்ச அழகின் துகள், மகிழ்ச்சி எடுத்த மனித உடல், தேடி வந்த கடவுளின் மடல், அராஜகம் செய்யும் அடங்கா அழகு கடல். தந்தை என்று யாரழைப்பார் என் உள்ளம் தவித்ததடி, தாயே பிறந்து விட்டாள் உன் குரல் ஒலித்ததடி. அம்மனை சென்று நான் தொழுக உன்னை வரமாய் தந்ததடி, அம்மாவாசை அன்று நீ பிறந்தாய் நிலவே வந்து நின்றதடி. மகள் பிறந்தால் நான் தந்தையானேன், மகள் மலர்ந்தால் நான் மனிதனானேன். மகள் மணந்தால் நான் துறவியானேன், நான் இறந்தால் என்னை மகள் சுமந்தால் நான் முழுமையாவேன். நன்றி. கவிஞர் மதுரை ராமகிருஷ்ணன்.